இந்த பேர் வந்து diamond dream city, diamond dream city, Mukkani நகர்னு சொல்லுவோம். டிடி முக்கணி நகர் சொல்லுவோம். இது ஊர் அந்த லேஅவுட் அங்கே டாட்டாவை பார்த்தீங்களா, உள்ளே போய் என்ட்ரி அந்த பக்கம் பார்த்தோம் பார்த்தீங்களா, அங்கேருந்து இன்னொரு ஊரை கனெக்ட் பண்ணுற அளவுக்கு ரெண்டு ஊரை கனெக்ட் பண்ணுறது அந்த லேஅவுட். அங்கே பனையூருன்ற வில்லேஜ், பனையூர் பஸ் ஸ்டாப்பு, அது அன்னம்பாக்கத்துக்கு பஸ் ஸ்டாப்பு.
ஏய் மச்சி, என்னடா சாப்பிட்டுட்டு இருக்கியா?
இப்படி நியரஸ்ட்டு ஒரு கிலோமீட்டர், நியரஸ்ட்டு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுக்கே வந்து நம்ம ஃப்ரண்டேஜ் வச்சுருக்கோம் நம்ம லேஅவுட்டு. என்டையர் லேஅவுட்டோட மொத்தம் ஏக்கர் வந்து எண்பத்தி ஏழு ஏக்கர். எத்தனை? எண்பத்தி ஏழு ஏக்கர். எண்பத்தி ஏழு ஏக்கரில் ஆயிரத்தி எட்நூறுக்கும் மேலே பிளாட் இருக்குது. இதில் முடிச்சது சோல்ட் அவுட் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் முடிஞ்சிச்சு. ஒரு இரநூத்தி ஐம்பது பிளாட், முந்நூறு பிளாட் அந்த அந்த பேக் சைடில் இருக்குது. இந்த இந்த ஆயிரம் பிளா ஆயிரத்தி ஐநூறு பிளாட்டுமே யார் வாங்கியிருக்காங்க? எல்லாம் சென்னையில் இருந்தோ வெளியூர்காரங்க வாங்கியிருக்காங்க. அப்போது இது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்லா டெவலப் ஆகும்னு தெரிஞ்சு தான் வாங்கியிருக்காங்க. இல்லை அந்த ஆயிரத்தி ஐநூறு பேர் உங்களுக்கு பிளாட் எப்படி சோல்ட் அவுட் ஆச்சு புரியுதுங்களா? அப்புறம் சொன்ன மாதிரி இந்த கால் காலேஜ் வருது, இது ஒரு state highway, well developed area. In ஃபியூச்சரில் வந்து பக்கத்தில் ஜிஎஸ்டி பக்கம், டோல்கேட் பக்கம், புரியுதுங்களா? அப்போ அப்படி இருக்கும்போது இங்கே வந்து ஒரு இந்த ரெண்டாயிரம் பிளாட்டில் எவ்வளோ குடும்பம் இங்கே ஃபேமிலி இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? எவ்வளோ எவ்வளோ ஃபேமிலி இங்கே வரும்னு நினைக்கிறீங்க? இந்த ரெண்டாயிரம் வீட்டில் ரெண்டாயிரம் வீடு மட்டும் தான் இருக்குமா? ஆறாயிரம் வீடுகள் வரும். மொத்தம் ஒரு ஆறாயிரம் பேர் இங்கே இருக்க வசிக்கிறாங்கன்னா இந்த பஞ்சாயத்து இந்த இந்த இதெல்லாம் எப்படி எடுத்துக்கும் கவர்மெண்ட்? எப்படி எடுத்துக்கும்? ஒரு ஐயாயிரம் ஓட்டு ஆறாயிரம் ஓட்டு இருக்குல்ல, அப்போ அவங்கள சும்மா விட்டுருவாங்களா? சரிங்களா? அப்போ இந்த அளவுக்கு ஒரு டவுன்ஷிப்பு இந்த ஒரு ஆயிரத்தி எட்டு எட்டு பிளாட்ஸ், இந்த வீட்டு மனைகள் எண்பத்தி ஏழு ஏக்கரில் இவ்வளோ பெரிய ஊர், ரெண்டு ஊர் கனெக்ட் பண்ணுற அளவுக்கு ஒரு லேஅவுட் இருக்குன்னா என்டையர் அப்படியே ஒரு டவுன்ஷிப்பாக கிரியேட் ஆகுமா ஆகாதா? அப்போ காலேஜஸ் நியரஸ்ட்டில் இருக்கிறவங்களுக்கு இங்கே வீடு கட்டி வாடகை விடலாம், ஒரு ஹாஸ்டல் கட்டலாம், நாலு ஃபியூச்சர் ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டி வாடகை விடலாம், புரியுதுங்களா? அந்த மாதிரி ஒரு விஷயம் இப்போ கம்மி பட்ஜெட்டில் இன்றைக்கி வாங்கி போடுறாங்க. இதே ஒரு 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 அஞ்சு வருஷம் பத்து வருஷம் போச்சுன்னா ஃபுல்லாக வீடுங்களாக இருக்கும், ஃபுல்லாக வீடுங்களாக இருக்கும். அப்போ ரீசேலுக்கு வேறு லெவலில் போகும். இன்றைக்கி ஐநூறுரூபா பர் ஸ்கொயர் ஃபீட்டு ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இன்னும் அஞ்சு வருஷம் பொறுத்து பத்து பத்து வருஷம் பொறுத்து ஐயாயிரம் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஒரு ஐயாயிரம் ரூபாய் போச்சுன்னா ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு என்ன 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 பட்ஜெட் இருக்கும்? ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு ஐம்பது லட்சம், கரெக்டுங்களா? ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோ வருது? ஐம்பது லட்சம் வருது. ஐ அவங்க அஞ்சு லட்சங்கிறது ஐம்பது லட்சங்கிறது. நான் ஈஸியாக கணக்கு போட்டு காமிப்பேன். ஒவ்வொரு அஞ்சு வருஷத்துக்கும் ஒவ்வொரு மூணு வருஷத்துக்கும் எப்படி லேண்ட் டெவலப் ஆகிட்டு இருக்குன்ட்டு நான் அட்டகாசம் போட்டு காமிப்பேன். ஒரு இருபது வருஷம் முன்னாடி இருபத்தஞ்சு வருஷம் முன்னாடி யார் லேண்ட் வாங்கி போட்டவங்க ரேட் போய் விசாரிச்சு பாருங்கள். இன்றைக்கி என்ன ரேட் இருக்குது, அன்றைக்கி என்ன ரேட் வாங்கினாங்க, இன்னும் ஃபியூச்சரில் ஒரு இருபது வருஷம் கழிச்சு எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். நான் சொல்கிறது ஒரு மூணே மூணு வருஷத்துக்கு டபுள். எத்தனை வருஷம்? வித்தின் டூ எழுதிட்டு ஒரு ரெண்டு வருஷம் போதும். காலேஜ் வந்து வேல்ஸ் காலேஜ் வந்து ஒரு டூ இயர்ஸில் ரன் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா இன்றைக்கி போடுற அஞ்சு லட்ச ரூபா, நாலரை லட்ச ரூபா, அஞ்சு லட்ச ரூபா இன்றைக்கி இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னா அப்படியே பத்து லட்ச ரூபா அஞ்சு லட்சம் போகும்.